முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக தலைமை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடியவருமான ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் மோடியை சந்திக்க நேற்று முன்தினம் நேரம் கேட்டிருந்தார். அவருக்கு நேரம் ஒதுக்கப்படாத நிலையிலே பிரதமர் திருச்சி விமான நிலையத்திலே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சூழ்நிலையிலே ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாஜக மற்றும் அதிமுக மீதும் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அநேகமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இதனை இணைத்துக் கொள்ள திட்டமிட்டு வருவதாகவும் செய்திகள் வருகின்றன. இதுகுறித்து விஜய் தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஓபிஎஸ் முயன்று வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஓபிஎஸ் ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துவிட்டால் உறுதியாக தென் மாவட்டங்களிலே அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஓரளவு பலம் சேர்க்கும் என்று கருத்து சொல்வதற்கிறார்கள். இப்படி ஒரு செய்தி உண்மையானால் அது உறுதியாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சிறிய பின்னடைவாக இருக்கும். குறிப்பாக மதுரைக்கு கீழே தென் மாவட்டங்களிலே இந்த இரு கட்சிகளுக்குமே ஒரு பின்னடைவாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஓபிஎஸ் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடும் என்று வதந்திகள் வந்த வண்ணம் உள்ளன.